Hello friends, welcome to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்லீவும் பேக் நெக் டிசைனும் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்ப பிடிக்கும். இதை சும்மா ஒரு வாய் வார்த்தைக்காக சொல்கிறது இல்லை, நிஜமாலுமே எனக்கு என்னோட தொழில் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த பேக் நெக் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். நமக்கு வந்து ஸ்டிச்சிங் டைமும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதை ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் பக்கமாக ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்லீவ் டிசைன் பார்த்தலாம். ஸ்லீவ் பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து ஒரு காட்டன் சாரீ மாதிரி தான், காட்டனில் மல்டி கலர் ஃப்ளவர் டிசைன் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் சாரீ எடுத்திருந்தாங்க. சில்வர் கலர் வந்து சாரீ இருக்கும். அதனால அந்த சாரியில் வந்த கலர் வந்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சாரீ கலர் செப்பரேட்டாக வந்து சில்வர் கிளாத் எடுத்திருந்தாங்க. சில்வர் கலரில் டிஷ்யூ கிளாத் வந்து எடுத்திருந்தாங்க. இந்த கிளாத் வச்சு தான் நம்ம இப்போ வந்து டிசைன் பண்ண போகிறோம். இதுக்கு டிசைனுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாரியில் உள்ள ஃப்ளவர் டிசைன்லேயே வந்து ஒரு 2 கலரில் ப்ளூ அண்ட் ஆரஞ்சு கலரில் வந்து கிளாத் தனியாக வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த கிளாத்தை வச்சு தான் நம்ம வந்து டிசைனுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம். இது மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அரை மீட்டர் பக்கமாகவே தேவைப்பட்டது. ரெண்டுமே சேர்த்து ரெண்டு ஒவ்வொரு கிளாத்துமே அரை அரை மீட்டர் வந்து தேவைப்பட்டது. இப்போ இதில் வந்து பைப்பிங்காக நான் வந்து ஸ்ட்ரைட் பீசஸ் தான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஒரு லைன் நம்ம கீழே மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து மடித்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த கை கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா மேலே நான் ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்து கட் பண்ணியிருக்கேன். அந்த லீஃப் டிசைனில் நம்ம வந்து பஃப் வந்து ரெடி பண்ணி அதில் அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த பைப்பிங்கை அப்படியே வந்து அழகாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்தது கீழே வர அந்த லீஃப் டிசைனுக்கு நம்ம வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்து அந்த இடத்துலையும் வந்து அதை பிசுரை வந்து கவர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கொடுத்து பைப்பிங் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த டிசைனுக்கு பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்க தான் வந்து செஞ்சுது. ஏன்னா வந்து இந்த நம்ம கட் பண்ண கிளாத் அளவுக்கு அந்த இடத்துல நம்ம ஃப்ளீட் பிடிச்சி பஃப் வைக்கணும் அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்தா அது சரியாக வரல அப்படின்ட்டு நான் கொஞ்சம் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறமே தான் வந்து கரெக்டாக வந்தது. இப்போ இந்த லீஃப் அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணி விட்டுட்டு நான் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டு விட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் பின்னாடி கொஞ்சம் கிளாத் இருந்தாலும் நமக்கு வந்து அப்படியே தூக்கிட்டு இருக்காத மாதிரி இருக்கும், நல்லா ஸ்டிஃபாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதே ஷேப்பில் நம்ம இந்த மாதிரி லீஃபை கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிடணும். பண்ணினதுக்கப்புறமே பார்த்திங்க அப்படின்னா மீதி வந்து அந்த கிளாத்தில் டிசைனுக்காக ப்ளூ கிளாத் தான் வந்து எடுத்திருக்கிறேன். இதை தான் நம்ம வந்து இதில் சில்க் காட்டனில் வந்து கஸ்டமர் எடுத்து கொடுத்தாங்க. இப்போ இதை நான் அப்படியே ரெண்டாக டிவைட் பண்ணி நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இதில் நம்ம வந்து அப்படியே நான் என்ன ஐடியா பண்ணேன் அப்படின்னா, ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு பஃப்பு மாதிரி வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்துடலாம், எடுத்துகிட்டு அதை வந்து அப்படியே அந்த இடத்துல அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமே தான் வந்து அப்படியே நான் வந்து ஃபுல்லாக ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டேன். இதை அப்படியே வந்து ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு கைக்குமே நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு மேலே வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வந்து ஃபஸ்ட் ரைட் சைட் பார்த்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கீழே அப்படியே வரும்போது அப்படியே லெஃப்ட் சைட் பார்த்த மாதிரி அப்படியே ஃப்ளீட்ஸ் எடுத்து விட்டுட்டேன். இப்படி தான் வந்து பஃபுக்கு நான் வந்து ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை அட்டாச் பண்ணும்போது எனக்கு அது சரியாகவே அவ்வளோ அளவுக்கு வரல, ஃபினிஷிங் வந்து வரல. அதுக்கப்புறமே திருப்பியும் பிரிச்சுட்டு ஒரு சைடு மட்டும் ஃபஸ்ட்டு ஃப்ளீட்ஸ் பிடிச்சது, அதை வந்து நான் கீழ் பக்கமாக வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறமேலு மேல் பக்கம் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே எம்டியாக தான் இருக்குது. அதுக்கப்புறமே தான் மேல் பக்கத்தில் நான் வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சி அதை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுத்தேன். இப்போ நான் இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணதை வச்சு பார்த்தேன். வச்சு பார்த்துட்டு அதை சும்மா அப்படியே அவுட்ரு வச்சு அப்படியே தைச்சிடலாம், தைக்க முடியுமா அப்படின்னு வந்து பார்த்தேன். ஆனால் வந்து அது அந்த அளவுக்கு வந்து நீட்டாக வரல அப்படின்ட்டு பிரிச்சுட்டு திருப்பியும் வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சிட்டு ஒரு சைடு மட்டும் ஃப்ளீட்ஸை வச்சுட்டு திருப்பி இன்னொரு சைடு வந்து தனித்தனியாக அப்படியே ஃப்ளீட்ஸ் பிடிச்சி தான் நான் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணினேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி லீஃப் டிசைன் மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு அதையாவது எடுத்து அப்படியே அதில் அட்டாச் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அந்த மாதிரியும் வந்து எனக்கு அவ்வளோ அளவுக்கு வந்து நீட்டாக வரல. இது வந்து சேம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமே திருப்பியும் வந்து பிரிச்சுட்டு ஒன் சைடு மட்டும் ஃபஸ்ட்டு கீழே நம்ம வந்து பாட்டம் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம், அதுக்கப்புறமே மேலே வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சைடு ஃப்ளீட்ஸை கரெக்டாக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமேலு வந்து மேலே இருக்கிற ஃப்ளீட்ஸையும் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஒரு சைடு கரெக்டாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இன்னொரு சைடு நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். இதுவே வந்து நம்ம மேல் சைடு எடுத்துகிட்டு கீழ் சைடு வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு அது வந்து தைக்கிறதுக்கு அவ்வளோ அளவுக்கு வசமாக வராது அப்படின்ட்டு. இதுக்கு வாங்கின சார்ஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வந்து நான் அந்த ஸ்லீவ் டிசைனுக்கு வாங்கினேன். நான் வந்து ஸ்லீவ் டிசைன் அப்படின்னு பார்த்தாலே ஸ்டார்டிங் வந்து 100 ருபீஸ்லேருந்து தான் வந்து சார்ஜ் பண்ணுறேன். அதுக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அது தைக்கிற டைமிங்கை பொறுத்து தான் வந்து அதுக்கு மேலே வந்து இல்லை ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து சார்ஜ் பண்ணிக்கிறது. இப்போ இந்த ஃப்ளீட்ஸ் எல்லாமே நம்ம பிடிச்சாச்சு. பிடிச்சிட்டு இந்த இடத்துல மேலே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இதை சென்டராக மடித்து நான் ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு பேக் நெக் டிசைன் பார்க்கலாம். பேக் நெக் டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் வந்து மெயின் கிளாத்தையும் லைனிங்கையும் ரெண்டையும் ஒன்றா அட்டாச் பண்ணிடுறேன். அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நம்ம இப்போ கேன்வாஸில் வந்து டிசைனுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி விட்டுறேன். இது மொத்தமாகவே எனக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரமாச்சு, ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலேயே ஆச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து ஒர்க் இருக்குது அப்படிங்கிறது.
இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இது கஸ்டமரோட சாய்ஸ் தான். இது வந்து டபுள் கலரு நம்ம கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணி இதில் வந்து அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நெக்கு வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நம்ம அளந்து எடுத்துக்கலாம். அடுத்து கேன்வாஸ் எடுத்துருக்கிறேன். கேன்வாஸை ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு 2 பின் போட்டிருக்கிறேன் நான். பின் போட்டுட்டு இப்போ பாருங்கள், நெக்கோட அகலம் வந்து 3 இன்ச் பக்கமாக இருக்குது. கீழே இறக்கம் வந்து 9.5 10.5 இன்ச் பக்கமாகவும் இருந்தது. அதே அளவுக்கு வச்சுட்டு இப்போ வந்து நான் ஒரு பாட் நெக் மாதிரி இதில் வந்து வரைஞ்சிட்றேன். பாட் நெக் வரைஞ்சிட்டு சேம் அதே சைஸ்க்கு ஒரு 1.25 இன்ச்சுக்கு இருக்கிற மாதிரி இன்னொரு அதை ஒட்டியே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் 1.25 இன்ச்சுக்கு இன்னொரு பாட் நெக் மாதிரி அப்படியே வந்து அப்படியே மெஷர்மெண்ட் எடுத்து அப்படியே வரைஞ்சி கொடுத்துக்கிறேன். வரைஞ்சிட்டு அதையும் நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் சில்வர் கலர் வந்து கிளாத்து தான் அட்டாச் பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாகவே சாரியில் அந்த கொஞ்சம் கிளாத் வந்து அதிகமாக தான் வந்து வாங்கியிருந்தாங்க. ஒரு 1.25 மீட்ரு இருந்தது இந்த கிளாத்து. அதனால தான் எனக்கு டிசைனுக்கு எல்லாமே வந்து ப்ளவுஸ்க்கு போக மீதி டிசைனுக்கும் வந்து பத்துச்சு. இந்த டிசைன் சூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு 30 பாயிண்ட்டுக்கு மேலேயாவது வந்து டபுள் கலரும் தேவைப்படும். அடுத்து இந்த இது பார்த்திங்கன்னா ஒரு 25 பாயிண்ட்டு அதிகமாகவே வந்து நமக்கு ஒரு இந்த டிசைனுக்கும் வந்து தேவைப்படும். இந்த நெக்குக்கும் நமக்கு வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் டிசைனுக்கும் பார்த்திங்க அப்படின்னா டபுள் கலர் கொடுக்குறோம். அந்த டபுள் கலரில் ஒரு கலர் ஆரஞ்ச் அண்ட் இன்னொரு கலர் சில்வர், இன்னொரு கலர் ப்ளூ, இன்னொரு கலர் சில்வர். அப்போ வந்து நமக்கு அந்த கலருக்கும் கொடுக்குறப்ப இன்னுமே அதிகமாக வந்து கிளாத் வந்து தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு டிசைன் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டிசைனுக்கு நமக்கு எவ்வளோ கிளாத் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து அந்த டிசைனை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும். இல்லை நம்ம வந்து கம்மியாக வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்புறம் இடையில பத்தாமல் போயிடும். இப்போ எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடில் இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து இப்படி ஒரு ஃபோல்டிங் பண்ணி நான் அப்படியே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நமக்கு அப்போ தான் வந்து பிசுறு எதுவுமே வந்து தெரியாமல் இருக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இப்போ சென்டர் வந்து இதில் மார்க் பண்ணிவிட்டு நம்ம மெயின் கிளாத் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மெயின் கிளாத்தில் இதை வந்து பேக் சைடு இல்லை ஃப்ரண்ட் சைடு வச்சு நான் அப்படியே அட்டாச் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து பைப்பிங் கொடுக்கல அப்படின்னா பேக்கில் வச்சு அப்படியே ஃப்ரண்ட்டில் திருப்பிக்கலாம். நான் நெக்குக்கு பைப்பிங் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறனால ஃப்ரண்ட்லேயே வந்து அப்படியே கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு சென்டர் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ண கிளாத்லேயும் சென்டர் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்படி உள்ளார இருக்கிற பீசஸை கொஞ்சம் நான் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம இதை வந்து அதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். நமக்கு அப்போ தான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், சென்டர் மார்க் பண்ணிவிட்டு நான் அப்படியே வந்து ஃபுல்லாக வச்சு வச்சு அட்டாச் பண்ணிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நெக்கோட ஒரு சைடில் மட்டும்தான் நான் வந்து இதை வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இன்னொரு சைடில் நம்ம டிசைன் ரெடி பண்ணிவிட்டு அதை உள்ளே வச்சு அட்டாச் பண்ணணும். அதுக்காக தான் வந்து அதை அப்படியே விட்டுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல நம்ம வந்து ஆரஞ்சு கலர் பைப்பிங் கொடுத்து நம்ம நெக்கை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ 2 இன்ச் சைஸ்க்கு நான் வந்து 2க்கு 2 சைஸில் ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் பீஸ் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய யூ, ஒரு சின்ன யூ, 2க்கு 2 சைஸில் ஒரு யூவும் 1.5க்கு 1.5 சைஸில் ஒரு யூவும் வந்து போட்டு நான் ரெடி பண்ணிக்கிறேன். ஒவ்வொன்றுக்குமே பார்த்திங்க அப்படின்னா 2 2 இன்ச்சுக்கு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு நான் இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு நான் சொன்ன மாதிரி 2க்கு 2 சைஸில் ஒரு பெரிய யூவும் 1.5க்கு 1.5 சைஸில் ஒரு சின்ன யூவும் இருக்கிற மாதிரி நான் வந்து பார்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து சில்வர் கிளாத்து ப்ளஸ் அதோட ஆரஞ்சு கலர் கிளாத்தும் வந்து ரெண்டையும் வந்து சேம் சைஸ்க்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஒவ்வொரு பாக்ஸ் ஷேப்பாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்குக்கு கழுத்துக்கு வச்சு தைக்கிறதுக்காக கிராஸ் பீசஸையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அது போக நம்ம வந்து இந்த யூனிக்குக்கு டிசைன் பண்ணுறதுக்காக. இப்போ நான் கட் பண்ணி வச்ச அந்த கேன்வாஸ் எல்லாத்துலேயும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பின் போட்டு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு you வந்து நான் வரைஞ்சிக்கிறேன். நீங்கள் வந்து அது யூ ஷேப்பில் தான் வந்து வரையணும். அப்போ தான் நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் யூ ஷேப்பில் வரைஞ்சிட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துட்றேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் you, அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் யூ வந்து இன்னொன்று ரெடி பண்ண போகிறோம். அது வந்து சில்வரும் ப்ளூவும் கலந்து அந்த கிளாத்தில் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த யூவெல்லாம் தைச்சதுக்கப்புறமேலு இந்த ரெண்டு சைட்லேயுமே நல்லா கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம திருப்பும் போது இது பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமேல் பார்த்திங்க அப்படின்னா இந்த யூவை நம்ம அப்படியே திருப்பி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா அந்த கட் பண்ணதுக்கப்புறமேலு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் கிளாத் விட்டுட்டு கட் பண்ணுங்கள். அப்புறமே நம்ம இந்த மாதிரி திருப்புறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. அதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லா கிளாத்லேயுமே வந்து நான் ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு சைஸ் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சின்ன சைஸில் வந்து ஒரு யூவும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நான் சில்வர் அண்ட் ப்ளூவில் வந்து வச்சு அட்டாச் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த சைஸ் சரியாக இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மேற்கொண்டு இன்னும் நிறைய பூ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா இந்த you orange கலரில் நம்ம வந்து ஒரு 20 பூவும் ப்ளூ கலரில் 20 பூ, மொத்தம் 40 பூ வந்து நான் ரெடி பண்ணேன். இது ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று உள்ளார வச்சு தான் நம்ம வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்த ப்ளூலேயே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பாம்பம் வந்து கொஞ்சம் சுற்றி எடுத்துக்கணும். அது வந்து ஒரு 20 பாம்பாங்க்கு மேலே வந்து நான் வந்து சுற்றி எடுத்தேன். இப்போ நம்ம இதை வந்து இந்த மாதிரி தான் ஒன்றுக்குள்ளார ஒன்று வச்சு லைட்டாக வந்து இப்படி கிராஸ் கொடுத்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே உள்ளார அட்டாச் பண்ணணும். இப்போ அதே மாதிரி தான் நான் வந்து எல்லா பூவையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். மொத்தம் 20 பூ வந்து நான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஆரஞ்சுலேயும் ப்ளூவில் 20 பூவும் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கான டைமிங் தான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த பூவெல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண எங்கள் பொண்ணுக்கிட்ட கொடுத்து சைடு ஓரம் கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே திருப்பி கொடுக்க சொல்லி கொடுத்துருந்தேன். நான் இதை அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணி மட்டும்தான் வந்து கொடுத்தேன். நம்ம கேன்வாஸும் கொடுக்கறதுனால நமக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். சரி, கேன்வாஸ் இல்லாமல் கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஈஸியாக திருப்புறதுக்கு சௌகரியமாக இருக்குமே அப்படின்ட்டு நான் இந்த மாதிரி கேன்வாஸ் இல்லாமலும் 1 2 ஸ்டிச் பண்ணி பார்த்தேன். அதுவுமே ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் கேன்வாஸ் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே வந்து அது ஸ்டிஃபாக இருக்கும் அப்படின்ட்டு எல்லாத்துலேயுமே வந்து கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணினது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி நான் வந்து உள்ளார வச்சு அட்டாச் பண்ணி லைட்டாக ஒரு கிராஸ் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடுறோம். இது மாதிரியே வந்து மொத்தமாக வந்து 20 பூ வந்து நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த 20 பூவையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக கட் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாமே கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக இதில் வந்து அட்டாச் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக அட்டாச் பண்ணிட்டு வரேன். ஒரு பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் இடையில ஒரு பாம்பாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு ஃப்ளவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி பாம்பாம் வைக்கிறேன். இப்படியே தான் நம்ம வந்து நெக்கை சுற்றியும் வந்து ஃபுல்லாக வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக நீட்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பிசுறு எதுவுமே தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஷேப் வந்து கரெக்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து பார்க்குறக்கு இந்த டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாம்பாம்லேயும் வந்து எங்கேயுமே பிசுறு தெரியாத மாதிரி நல்லா நீட்டாக வந்து இருக்கிற மாதிரி நான் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து ப்ளவுஸ்க்கு ஸ்டிச் பண்ணுற ப்ரைஸ் வந்து 240 ரூபாய் லைனிங் ப்ளவுஸுக்கு. அதுக்கப்புறமேலு வந்து லைனிங் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 50 ருபீஸு. புடவை ஓரடித்து ஃபால்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து 80 ருபீஸ் வந்து நான் வந்து சார்ஜ் பண்ணுறேன். வெறும் புடவை ஓரடிக்க மட்டும் 20 ரூபாய் வந்து வாங்கிக்கிறேன். மீதி வந்து ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு 60 ருபீஸ் வந்து வாங்கிக்கிறேன். இப்போ வந்து இந்த பேக் நெக் டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 300 ருபீஸும் ஸ்லீவ் டிசைனுக்கு 100 ருபீஸும் மொத்தம் வந்து 400 ருபீஸ் இந்த டிசைனுக்காக மட்டும் நான் சார்ஜ் பண்ணேன். அதுக்கும் மேலே நம்மளோட ஸ்டிச்சிங் ப்ரைஸு 240 ரூபா. அப்போ 400 ப்ளஸ் 240 மொத்தம் 640 ரூபா வந்து இந்த இது ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான். மேற்கொண்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு லைனிங் போட்டுக்கிட்டீங்கனாலோ இல்லை வந்து புடவைக்கு ஓரடிச்சு ஃபால்ஸ் வைக்கிறது அதெல்லாமே வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பிசுறு தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இது மேலே ஒரு லைன் வந்து லேஸ் வச்சு அட்டாச் பண்ணிடுறேன். சேம் கலர் சில்வர் கலர் வச்சுருக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு நல்லா பார்க்குறக்கு நீட்டாகவும் தெரியும், சேம் கலர்லேயே இருக்கங்காட்டி பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு. இந்த டிசைன் பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் சாய்ஸ் தான். கஸ்டமர் தான் வந்து இந்த டிசைன்லேயே வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. சேம் எனக்கு இதே மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நெக்குக்கு நம்ம வந்து ஒரு லைன் பைப்பிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா இதில் முக்கால்வாசி ஒர்க் வந்து முடிஞ்சுது. இதுக்கு வந்து நான் நாட் வந்து எந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன் அப்படின்னா, மீதி இருந்த கொஞ்சோண்டு கிளாத்து வந்து இருந்தது, அந்த கிளாத்தை வச்சுட்டு ரோப் ரெடி பண்ணிவிட்டு இதில் 3 கலரும் இருக்கிற மாதிரி கீழே வந்து அந்த ரோப் கீழே டசல்ஸ் வந்து வச்சுருந்தேன். நம்ம யூஸ் பண்ண சில்வர், க்ரீன், ப்ளூ 3 இருக்கிற மாதிரி அதில் வந்து அப்படியே அந்த டசல்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்த ஒரு சிம்பிளான ஒரு not design தான். அப்புறம் ஃப்ரண்ட் நெக்குக்கும் வந்து பைப்பிங் தான் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப ஒரு நீட்டாகவும் கொஞ்சம் கிராண்டான ஒரு லுக்லையும் வந்து இருக்கக்கூடிய ஒரு பிளவுஸ் டிசைன் தான். அதிகமாக பார்த்திங்க அப்படின்னா இதில் நம்ம லேஸ் எல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணல. அதுவுமே அது ஒரு ஃபோல்டிங் மறைக்கிறதுக்காக மட்டும்தான், கொஞ்சம் நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கணுங்கிறதுக்காக. இப்போ இந்த இடத்துல எல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பூ வந்து லைட்டாக தூக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதுக்குள்ளார எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காகவும் அதில் ஒரு சில்வர் கலர் பீட்ஸ் தான் நான் வந்து அதில் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதையும் வந்து ஃபுல்லாக நம்ம அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே ஃபைனலாக இதோட அவுட்லுக் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போதே நம்ம வந்து அதில் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ப்ளவுஸை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமேலு நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு. இந்த ப்ளவுஸ் டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னையும் மோட்டிவேட் பண்ணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.